ஆறு சதவீதம் மக்களை கொண்ட தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடியது nine point two one percent. நீங்க நல்லா பாருங்க, அவங்க கொண்டு வர எல்லா பிரச்சனையும் உப்புக்கு பெறாத பிரச்சனையா தான் இருக்கும். சம்பந்தமே இல்லாம இன பிரச்சனையை கொண்டு வருவாங்க, மொழி பிரச்சனையை கொண்டு வருவாங்க. இந்தியாவுடைய மொத்த மக்கள் தொகையில வெறும் ஆறே ஆறு சதவீதம் தான், பரப்பளவுல வெறும் நாலே நாலு சதவீதம் தான். ஒட்டுமொத்த நாட்டின் ஜிடிபிக்கு இந்த ஆறு சதவீதமும் நாலு சதவீதமும் எவ்வளவு கொடுத்துட்டு இருக்கோம் தெரியுமா? ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு நாம கொடுக்கக்கூடிய பங்களிப்பு அப்படின்றது ஒன்பது புள்ளி ரெண்டு ஒன்று. ஒட்டுமொத்த இந்தியாவில் இத்தனை ஸ்டேட்ஸ் இருக்கு, இத்தனை யூனியன் டெரிட்டரி இருக்கு, இத்தனை கோடி மக்கள் இருக்காங்க. வெறும் ஆறு சதவீதம் மக்களை கொண்ட தமிழ்நாடு அப்படிங்கிறது இந்தியாவுக்கு கொடுக்கக்கூடியது nine point two one percent. கிட்டத்தட்ட பத்து சதவீதம் தமிழ்நாடு மட்டும் கொடுத்துட்டு இருக்கு. அப்ப தென்னிந்தியாவுடைய அளவு என்னன்னு பார்த்துக்கோங்க. ஆக மொத்தம் உழைக்கக்கூடியவர்கள், எதிர்காலத்தை முன்னிறுத்தி முன்னேறி செல்லக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் அதிகம் இருக்கிறார்கள். இவர்கள் பிள்ளைகளை வளர்த்து அடுத்த தலைமுறையிடம் நல்ல நிலத்தை கொடுத்துட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க. பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறாங்க. நீயும் என்னோட வேலைக்கு வான்னு சொல்லி இன்னைக்கு இந்தியாவுடைய ஜிடிபிக்கு பங்களிக்கக்கூடிய ஒரு இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது என்றால் அது இன்றைக்கு ஒரு நாளில் நடந்ததில்லை. பல காலகட்டங்களாக பல இயக்கங்கள் பல தலைவர்கள் போட்ட விதையினால் இன்னைக்கு நாம அறுவடை செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் செய்திருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்த பூத்து குலுங்கிட்டு இருக்க தோட்டன்றத இன்னொருத்த வந்து களவாடிட்டு போகாம நாசம் செய்ய விடாம அரணாக காவலராக இருந்து நம்மை பாதுகாப்பதால் மட்டும்தான் இன்றிலிருந்து பத்து இருபது வருஷம் கொண்டு முன்னேறிய தமிழ்நாடுன்னு ஒரு கூட்டம் ஒன்று இருக்கும். அதற்கு காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக இருப்பார் என்ற ஒற்றை ஒற்றை வார்த்தைக்காக மட்டும்தான், ஒற்றை சிந்தனையால் மட்டும்தான். இவங்களை சும்மா விட்டாதானே இவ்வளோ யோசிக்கிறாங்க, இவங்களை சும்மா விட்டாதானே இவங்க அடுத்தடுத்து போவாங்க, இவங்களுக்கு ஏதாவது ஒரு நெருடலை ஏற்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும்னா நீங்க நல்லா பாருங்க, அவங்க கொண்டு வர எல்லா பிரச்சனையும் உப்புக்கு பெறாத பிரச்சனையாக தான் இருக்கும். சம்பந்தமே இல்லாத பிரச்சனையை கொண்டு வருவாங்க. நல்லா வாழ்ந்துட்டு இருப்போம், ஆனா வடக்கர்களுக்கு இங்க பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம இன பிரச்சனையை கொண்டு வருவாங்க, மொழி பிரச்சனையை கொண்டு வருவாங்க. அடுத்தடுத்த பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்ம எப்பயுமே பிஸியாக வச்சுட்டு ஒரு பாலிடிக்ஸ் ஒன்று பண்ணிட்டு இங்கே அறுவடை பண்ணிட்டு போகலாம்னு நினைக்கிறாங்க. தம்பி, இது தமிழ்நாடு, நீங்க நினைக்கிற மாதிரி யூபியோ குஜராத்தோ இல்லை கலவரம் பண்ணி அதில் ஆட்சி பண்ணிட்டு போகிறதுக்கு. இங்க இருக்கார் எங்க தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். உங்க பாட்சா உங்க மோடி வித்தெல்லாம் இங்க பலிக்கவே பலிக்காது.